எங்கள் ஓனர் கேட்டார், நீயும் யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிற, ஃபேஸ்புக்கில் போடுறங்கிற, ஒன்றும் நீ காசு ஒன்றும் சம்பாரிச்ச மாதிரி தெரியலையான்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நம்ம நல்லா தான் போடுறோம், நம்ம வீடியோவில் குவாலிட்டி இல்லை, வீடியோவில் அது வந்து குவாலிட்டியாக வீடியோ போட்டால் காசெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட வீடியோ குவாலிட்டி இல்லை, அதனால தாங்க வரல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்தேன். நல்ல ஒரு ஃபோனில் போட்டிங்கன்னா வந்துடும், அப்போ நிறைய காசு வந்துடும் உங்களுக்கு, எல்லா வீடியோலாம் ஓட ஆரம்பிச்சிடும் அப்படின்னாரு. ஆமாம், ஒரு நல்ல ஃபோன் இருந்தால் வரதா செய்யும். இப்போ இருக்கிற டைட்டில் நான் எங்கே போய் ஒரு ஃபோன் வாங்குறது, ஒரு நல்ல குவாலிட்டியான ஃபோன்லாம் என்னால் இப்போ வாங்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வேணால் வாங்கி தரேன், அதான் வீடியோ போட்டால் காசு வருங்கிறீங்களா, ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்துருச்சுன்னா திருப்பி கொடுத்துட்றீங்களாண்ணா. அதெல்லாம் நல்ல ஒரு ஃபோனில் எடுத்து போட்டேன்னா டக்குன்னு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லி நானும் ஒரு கிண்டலாக சொல்லிட்டேன். அவர் வந்து சீரியஸாக அதை எடுத்துக்கிட்டு ஃபோனை வந்து வாங்கிக்க சொல்லிட்டாரு. ஷோரூமில் சொல்லியிருக்கேன், போய் வாங்கிக்கிங்க அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம ஷோரூமுக்கு தான் போயிட்டுருக்கேன். எந்த ஃபோனுன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேன் நீங்கள் போய் வாங்கிக்கிங்கன்ட்டாரு. வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபோனாக சஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ராசியான ஆளானா நான் வீடியோ எடுக்கலாம், ஃபோன் வாங்குறதுன்னு பார்த்தா கரண்டே இல்லை. இந்த ஃபோன் தான் இதாட்டு எடுத்துக்கலாம்.
இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்காரு. ஐஃபோனா? காசுலாம் ஓனர் கொடுப்பாரு. இதே பிடிச்சிருவா.
ஆ ஏ ஓபன் பண்ண காட்டுங்க.
என்னதா திருப்பி தானே காட்டினா?
ஆன் பண்ணவா? இதாம்மா ஆனா அவள
சைடுல இருக்கு பட்டன். இதோ.
இங்கேயா?
டாடி காத்துறா. அவ்வளோதானே?
இருங்க, ஹலோ வரும்.
அவ்வளோ வருமா? அந்த மாடலில் வரும், இந்த மாடலில் வருமான்னு தெரியல.
நானே இருக்கு. ஆ.
சரி, சந்தோஷமா?
ஃபோன் வாங்கினாலும் நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். ஏதாச்சும் கடையிலேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறவங்கள வேணால் ஓனர் இங்கே சொல்லி விட்ருவாரு, நாங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுவோம். காசெல்லாம் அவர் கொடுத்துக்குவாரு, சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்குவாரு. அதனால தான் இப்போ நமக்கு இந்த ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் வீடியோ ஓடணும், ஓடலைன்னா கழுவி கழுவி ஊற்றிடுவார் பொழுது. ஆயிரச்சுன்னு சும்மா இல்லாமல் இந்த ஃபோன் நல்ல ஃபோனில் போட்டால் வீடியோ போகணும்னு சொல்லிட்டேன். போதோ போக முடியாது தெரில, வாங்கியாச்சு. வீட்டுக்கு போகிறோம், கிளம்புறோம். எல்லாம் நமக்கு தேவையான தெரியல. பாய்.